Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழி பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
எனக்கு வயிறு வலிக்குதும்மா, பள்ளி மாணவி சொன்ன மறுகணமே ஜனித்த குழந்தை. இது எப்படி சாத்தியம்? கேள்வி எழுப்பும் பெற்றோர். மாணவி கொடுத்த வாக்குமூலத்தால் பரபரப்பு. pudukottai மாவட்டம் aranthangi பகுதியில் ஒரு அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு இந்த பகுதியை சுற்றியுள்ள பல நூறு மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் அருகாமை கிராமத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி பிளஸ் டூ படித்து வருகிறார். கடந்த பதினைந்தாம் தேதி மாலை வீட்டிலிருந்த மாணவிக்கு திடீரென வயிற்றுவலி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவரது தாயார் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்துள்ளார். விரைந்து வந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸில் மகளை ஏற்றிக்கொண்டு aranthangi அரசு மருத்துவமனைக்கு தாயுடன் விரைந்தனர் உறவினர்களும் அக்கம் பக்கத்தினரும். மருத்துவமனை செல்லும் வழியிலேயே சற்றும் எதிர்பாராத விதமாக மாணவிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. குறைப்பிரசவமாக பிறந்த குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதால் ஆம்புலன்ஸிலேயே முதலுதவி சிகிச்சை அளித்து aranthangi அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். குழந்தை பெற்ற மாணவி மற்றும் மாணவிக்கு பிறந்த குழந்தை என இருவரும் ஆபத்தான நிலையில் இருந்ததால் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி பிறந்த குழந்தை பதினேழாம் தேதி இரவு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தது. பனிரெண்டாம் வகுப்பு மாணவிக்கு குழந்தை பிறந்தது எப்படி, அதற்கு காரணம் யார் என பல்வேறு கேள்விகள் எழுந்தது. இதையடுத்து aranthangi அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசாரிடம் சம்பந்தப்பட்ட மாணவி வாக்குமூலம் அளித்துள்ளார். அதில், எங்கள் ஊரைச் சேர்ந்த திருமணமாகி ஒரு குழந்தைக்கு தந்தையான நா சிலம்பரசன் என்பவர் சுய உதவிக்குழு வசூலுக்கு தன் வீட்டிற்கு அடிக்கடி வருவார். அப்போது அவர் வரும்போது அம்மா இல்லாத நேரத்தில் என்னை மிரட்டி அவரது ஆசைக்கு இணங்க வைத்து விட்டார். இந்த குழந்தைக்கு அவரே காரணம் என மாணவி கூறியுள்ளார். மாணவியின் வாக்குமூலத்தை பதிவு செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த மோசமான சம்பவத்திற்கு காரணமான சிலம்பரசனை தேடி வந்தனர். இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை அன்று aranthangi போலீசார் சிலம்பரசனை கைது செய்து விசாரணை செய்தனர். பின்னர் pudukottai மகிழா நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி pudukottai சிறையில் அடைத்தனர். மேலும் மாணவிக்கு பிறந்து இறந்த குழந்தையின் டிஎன்ஏ மாதிரி பரிசோதனைக்காக சேகரிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குழந்தையின் உடல் aranthangi அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது.
பள்ளி மாணவி கர்ப்பமாகி குழந்தை பிறந்தது அந்த பகுதியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு சிறுமி கர்ப்பமாக இருந்தது பெற்றோருக்கும் பள்ளி ஆசிரியருக்கும் எப்படி தெரியாமல் போனது என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க அனைத்து பள்ளிகளிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்கின்றனர் பெற்றோர்கள். இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க அனைத்து பள்ளிகளிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.